ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நான் இப்போ எங்கே வந்திருக்கேன்னா, என்னோடய மயனோட ஹரியோட தோட்டத்துக்கு வந்திருக்கேன். நான் ரொம்ப நாளாக அந்த தோட்டத்துக்கு வாரதே கிடையாது. இப்போ நான் வந்து ஹரி ஆறு மாதம் இருக்குமா அம்மா?
முப்பத்தஞ்சு வருஷம்.
முப்பத்தஞ்சு வருஷம் ஆச்சான். ரொம்ப நாள் ஆச்சு நான் வர்றதே கிடையாது தோட்டத்துக்கு. இப்போ தான் நான் இன்றைக்கி தான் என் மகன் என்னை வண்டியில் கூட்டிகிட்டு வந்தேன் அங்கே பார்க்குறதுக்கு. ஹரியோட தோட்டத்தை பார்க்க வந்திருக்கேன். நான் மட்டும் பார்த்தா பத்தாது, எல்லோரும் நீங்களும் பாருங்கள் எங்கள் ஹரியோட தோட்டத்தை. இந்தா இப்போ தான் தென்னை மரத்தெல்லாம் சுத்தம் பண்ணி வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன். என் செல்ல மையனோட தோட்டம். இப்போ போர் வச்சு ஜென்ரேட்டர் வச்சு தண்ணி ஊற்றுறேன். அப்போல்லாம் சைக்கிள்லேயே தண்ணி எடுத்து இந்த தோட்டத்தை வளர்த்தேன். என் ஹரியோட தோட்டம் இது. இதெல்லாம் தேக்கு மரம். இது சிகப்பு கொய்யா மரம். அந்த மரம். இது இமாமேஜ் மாமரம். மல்லிகை
இது தென்னை ஓலை.
அது தென்னை ஓலை.
ஏன் போமா?
ஹரி சொல்றியா இது தென்னை ஓலை. இது என்ன கண்டேரி? என்னப்பா இது? தர்பூ என்னடா இப்போ தண்ணி பத்தலை, தண்ணி இல்லை இல்லை கரண்ட் இல்லாதனால தண்ணி இல்லாமல் ஜென்ரேட்டரை வச்சே தூக்கி வந்து தண்ணி விட்டுக்கிட்டு இருக்காங்க.
பூசணிக்காய், தர்பூசணி. நான் செருப்பு வாங்கிட்டு வந்தேன்.
ஆ, வாங்கி தரேன். இது என்னடா அந்த முருங்கை குச்சி தளைஞ்சிருக்காடா? ஊ வச்சதோட தண்ணி ஊற்றுனியான்னு தெரியல. இதில் ஆய் பச்சையெல்லாம் இருக்கானா?
மழையெல்லாம் எதுக்கு பெய்யுதுன்னு தெரியல.
ஆ.
மழை பெய்யறதெல்லாம் தூக்கத்தில் நடக்கிற வியாதி மாதிரி நடக்கவே மாட்டேன்.